என்ன சொல்றது, நன்றி. எனக்கு இப்படி விருப்பம் இல்லை செய்யறத.
பட் இருந்தாலும்.
இன்றைக்கு மணமகளோட நீண்ட ஆயுளோட சரியா ஹாப்பியா வாழ வாழ்த்துறோம். அப்படி போதா? வணக்கம்.
எனக்கு
எதிர்பார்த்தீங்களா? சாப்பிட தான் வந்தீங்களா? சாப்பிட தான் வந்தீங்களா அன்னைக்கு?
மூவி பார்க்க மூவி பார்க்குறது
ரெண்டு சாப்பிட்டு மூவி பார்க்க. சரி, ஆனா இப்படி நடக்கும்னு தெரியுமா உங்களுக்கு? இல்ல என்ன? சரி, அப்ப ரெண்டு பேரும் போதும் அழகா இருக்கீங்க. ஆனா உங்களை விட அவ ரொம்ப அழகு, அதனால நான் அப்படி சும்மா சொல்லல. சரி, அவ ஏஞ்சல், அந்த ஏஞ்சலம்மா நல்ல சோக்கா இருக்கு. சரி, ஓகேயா, பிரச்சனை இல்லை, அவ சாப்பிடட்டும். சரி, அப்ப இன்னைக்கு அக்காவுக்கு வந்துட்டு பிறந்த நாள் என்ன? அப்ப இந்த பிறந்த நாள் நீங்க ஸ்ரீலங்கால கொண்டாடணும், அதே விட மறக்க முடியாது இருக்கும்னு சொல்லி தான் எங்களை கூப்பிட்டாங்க. அதனாலதான் இந்த மாதிரி ஒரு டெக்கரேஷன் உண்டு. தெரியுமா யார் கொடுத்தேன்னு தெரியும்? தெரியாது. அது அவரா? அவர் பக்கத்துல இருந்தே அப்படி பண்ணுவாரா? தூரமா இருந்து வந்துச்சு.
தங்கச்சி
தங்கச்சி தூரமா இருக்கா? எங்க இருக்கா? இந்த நாடு?
பக்கத்துல அவதான் அவதான் இப்படி ஐடியா போடுறவா.
ஆ, இது தூரமா? தூரமா இருந்துச்சு, தூரமா இருந்து. இது நல்ல கதை. இப்ப ஐடியா போட்டவன் கோய்க்க போறான். இவ்வளவு பிளான் பண்ணா நீங்க தங்கச்சி சொல்றீங்க. ரூம் தூரமா? ஆமா. ரெண்டு அவ பக்கத்துல நிக்கிறார். நான் தூரம் பண்றேனே, ரொம்ப தூரம்ன்றேன்.
அவ மார்னிங் தூரமா தான் இருக்கிறா,
மார்னிங் தூரமா இருந்தா எங்க இருந்தா? இல்லையா ஜப்பான் இல்லையா? அப்ப எங்க தூரமா இருந்தவர்?
வெளியால இருந்தது.
வெளியில இருந்தவரா? அது தூரம் இல்ல, ரொம்ப தூரமா இருந்து வந்தது.
ம் ம்
வந்தது வெளிநாட்டுல இருந்து. அதான் சொன்ன. அப்படி ஐடியா இல்லையா? சரி, ஒரு பாட்டு இருக்கு, நாங்க அடுத்த பாட்டு போயிருவோம். சரி, அதையும் பார்த்துட்டு நான் வேற பார்ப்போம். சரியா? கேக் பிடிச்சிருக்கா காக்கு?
ஆ
ஓகே, லாஸ்டா பண்ணுவோமா? ஓய், அவ சாப்பிடுறாள். ஆடுறா ஆடுறா.
கேக்குதா? பொக்கே எடுத்துடா, இந்த பொக்கே எடுத்து எடுத்துட்டு வா. பேக் தேவையில்லை, பேக் தேவையில்லை. ஆடுற பொடியில வச்சுட்டு வரேன். முட்டு கலந்து குடுப்பீங்கன்னு நினைச்சேன். முட்டு கலந்து கொடுக்க மாட்டீங்களா? கால் நோவுதா? என்னடா படி இங்கெல்லாம் உங்களுக்கு தான் இது. அதான் நீங்க முட்டுக்கோல்ல இருந்து நிப்பீங்க போனா. இல்ல இல்ல, ஏன்னா இதுக்குள்ள படி போடல, அதனாலதான் அங்க கொண்டே போட்டோம். சரி, ஆனா டைம் சரி பக்கா இருந்துச்சுன்னு ஹாப்பியா? சரி, அப்ப உங்களுடைய பிறந்த நாளை வெடி போட்டு அத்தான் தான் செஞ்சோம். என்ன என்ன அவர் பூ கொடுக்குறவங்க தெரியலையா?
Thank you.
இன்னைக்கு அதை எடுத்து கொடுத்துருங்க,
Check check check. Hey Renu, என் லைஃப்ல நடந்த ஒரே நல்ல விஷயம் நீதான்.
அதை எடுத்து கொடுங்க, அதை கொடுத்துட்டு.
நீ மட்டும் இல்லைன்னா என்னைக்கோ என்னையும் இந்த மனநல காப்பகத்தில் சேர்த்திருப்பாங்க ரேணு.
கூடாது.
நான்
ஐயோ, அடுத்த வெடி போதா?
சாரி சொன்னதுதான் அதிகம்.
ரொம்ப லேட்டா போகுது.
ஆனால் நான் உனக்கு சாரி சொல்ல மாட்டேன்.
Yeah, nice. Thank you.
அது என்ன ஆட்டம் அது?
பார்த்துருக்கேன் வீடியோல பிளாக்.
ஆ, இதான் பிளட் ஆர்ட். யாரோ ஒருத்தி ரத்தமே இல்லை உடம்புல, ஆனா ரத்தம் மட்டும் செஞ்சிருக்கா.
அப்ப அதோட தங்கச்சி.
சரி, உங்களோட தங்கச்சி தான். சரி, அவ தான் பிளான் பண்ணது. ஆனா அத்தான் அந்த ஆக்கின என்னடி பண்ற என்னடி பண்ற மாதிரி. அப்ப தன்னுடைய சார்பாக அக்காவுக்கு ஒரு பிளட் ஆர்ட். சரி, அப்ப நான் கேட்டேன் உடம்புல ரத்தம் இருக்கான்னு கேட்டேன். கொஞ்சம் உடம்பு ஆயிட்டேன்னு சொன்னால். சரியா? ரைட், அதையும் எடுத்து பாருங்க, அதையும் பாருங்க, மற்ற ஃப்ரேம் பாருங்க. இல்ல, அது கோழி ரத்தம். எங்க பாப்போம். வாவ். சரி, அதை நீங்க கொண்டு போக கூடாதுன்னு செஞ்சாங்க. சரியா? உடையாது, நீங்க விளையாண்டு கொண்டு போகலாம். சரியா? நல்லா இருக்கா? சரி, அப்ப இந்த பேர்டே வாழ்க்கையில முக்கியமான பரிசுகள் வந்து உங்களுடைய வாழ்க்கையில என்றைக்கு நிலைக்கணும். பார்க்கும் போதெல்லாம் அடடி ஸ்ரீலங்கால அப்ப இருந்தோமே அந்த மாதிரி நடத்தி யோசிக்கணும். சரியா? ஹாப்பி ஆகாது. சரி, அப்ப என்ன சொல்ல போறீங்க உங்களோட தங்கச்சிக்கு and உங்களுடைய கணவருக்கு?
Thank you.
சரி, ஓகே. ஏ சொல்லுங்க.
எனக்கு அவ இல்ல, அவ தான் இப்படி செய்யறவா.
ஆ
அவ ஐடியா இருந்தது இப்படி சும்மா செய்வாங்க. நான் இவ்வளோத்துக்கு நான் எதிர்பார்க்கல.
இவ்வளவு எதிர்பார்க்கல என்ன? நாங்களும் எதிர்பார்க்கல இவ்வளவு தீரும்.
சும்மா.
சரி, என்றைக்கு மணமகளோட நீண்ட ஆயுளோட சரியா ஹாப்பியா வாழ வாழ்த்துறோம்.
நன்றி.
ரொம்ப லேட் லேட்டா வெடிக்குதுடா ஒரு வெடி. சூப்பர். ரைட், ஹாப்பி பர்த்டே பாடிடுமா? பாட்டு பிடிச்சாக்கா?
Yeah, good.
நல்ல பாட்டு என்ன? ரைட், எல்லாம் பிடிச்சிருக்கா?
Yeah, thank you.
அப்ப இந்த விஷயம் எதிர்பார்க்க மாட்டீங்க என்ன? வெடி போடுறாங்க, டெக்கரேட் பண்றாங்க, கேக் கொட்டுறாங்க, பூ கொடுக்குறாங்க, ஆடுறாங்க, பாடுறாங்க, எல்லாம் மாதிரியான அப்படித்தானே? ஒரு முழுமையா இருக்கு அந்த பிறந்த நாள்.
Yeah.
சரி, வேற ஏதாவது சொல்ல இருக்கா? நீங்க உள்ள சோசிக்கிறீங்க, தமிழ் வருது இல்லையா? இல்லாட்டி அவ கதைக்கு வருது இல்லையா?
இல்ல இல்ல, தமிழ் என்ன சொல்றது, நன்றி. ஆனா எனக்கு இப்படி விருப்பம் இல்லை செய்யறது.
ஓகே, அது உங்களோட விருப்பம். அது அதான் சொல்றேனே, சில பேர் அப்படித்தான்.
மற்றவங்களுக்கு செய்ய விருப்பம், எனக்கு செய்ய விருப்பம் இல்லை. But okay, but okay, ஹாப்பியா ஹாப்பி.
நானும் ஒன்பதாம் நம்பர் தான், எனக்கும் அப்படி இருக்கு. எனக்கு செய்ய விருப்பம் இருக்கு, ஆனா மத்தவங்க நிறைய செய்வேன். அதான் என் தொழில் செஞ்சேன். சரி, ஆனா என்ன இருந்தாலும் எங்களை பிடிச்சவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க விட மாட்டாங்க.
செய்ய கேட்டு.
எப்படி உங்களுக்கு மத்தவங்களை பண்ண பிடிக்குதோ அதே மாதிரி உங்க ஹஸ்பண்டுக்கு தங்கச்சிக்கும் பிடிக்கும், உங்களை பிடிக்கும். அதான் விஷயம். ஹாப்பி எல்லாம் கேட்க விடுவோமா?
Yeah,
தங்கச்சி ஓடிவா. ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க அம்மாக்கு. ஹாப்பி பர்த்டேமா, நீ ரொம்ப கியூட்டுமா, உருளை கிழங்கு செல்ல குட்டி, அந்த மாதிரி தான் இருக்கா.
thank you.
ரைட், ஆ தெரியல கமராக்கா. சூப்பர், ரைட், ஹாப்பியா? சரி, ஹாப்பி பர்த்டே பாடுவோம் சேர்ந்துலாம். Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear அக்கா, happy birthday to you, may God bless you.